புனித மரிய ட்ரொங்காத்தி, Saint Maria Troncatti F M A, சகாய அன்னையின் புதல்வியர் சபை. காலம் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரை. பிறப்பு. இத்தாலி நாட்டின் வடக்கில் ஆல்ப்ஸ் மலைத்தொடரின் அருகில் பிரேசியா நாட்டில் கொட்டேனோ கோல்ஜி என்ற கிராமத்தில் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினாறாம் நாள் விவசாய குடும்பத்தில் யாக்கோப்பு மற்றும் மரிய ரொடோன்தி பெற்றோருக்கு பதினான்கு குழந்தைகளில் இரண்டாவதாக பிறந்தார். இவர்களில் எட்டு குழந்தைகள் மட்டுமே உயிர் பிழைத்தனர். பிறந்த மறுநாளே திருமுழுக்கு பெற்று மரியா பென்வெனுத்தா என்று அழைக்கப்பட்டார். இப்பெயருக்கு மரியா வரவேற்கிறோம் என்பது பொருளாகும். பெற்றோரின் அன்பு, மறைக்கல்வியில் ஆர்வம், அருள் அடையாளங்களை மேல் கொண்டிருந்த பற்று இவை மரியாவை முழுமையான கிறிஸ்துவ பெண்ணாக வாழ துணை செய்தது. கல்வி கற்றுக்கொள்ள பள்ளிக்கு தவறாமல் செல்லுதல், வீட்டில் பெற்றோருக்கு உதவியாக இருப்பது, வீட்டை சுற்றி பரந்து விரிந்து காணப்பட்ட ஆல்ப்ஸ் மலைகளிலும் பள்ளத்தாக்குகளிலும் காடுகளை மேய்ச்சலுக்கு அழைத்து செல்வதும் தனது கடமையாக கொண்டிருந்தார். அறிவு கூர்மையும் அயராத உழைப்பும் உற்சாக துடிப்பும் திடமான பொறுப்புணர்வும் கலந்து மரியா வளர்ந்தாள். இறை அழைத்தல். அலைகள் ஓய்வதில்லை, அதுபோல் இறை அழைத்தலும் ஓய்வதில்லை. காலத்தின் தேவைக்கேற்ப இறைவன் ஆணையும் பெண்ணையும் தனது பணியை தொடர அழைக்கின்றார். மரியாவும் இறை அழைத்தலை பெறுகிறார். அது மிகவும் விந்தையானது. ஆம், சலேசிய செய்தி மலர் சலேசியன் புல்லட்டின் ஒன்றினை ஆசிரியர் ஒருவர் மரியாவிற்கு அறிமுகப்படுத்துகிறார். அப்பொழுது அவர் ஆறாம் வகுப்பு படித்துக் கொண்டே இருக்கிறார். அச்சலேசிய செய்தி மலரில் படித்த மறைபரப்பு பணியாளர்களின் அனுபவம் இவருக்குள் இறை அழைத்தலை தூண்டியது. பெற்றோர் மற்றும் பங்கு குருவின் ஆலோசனையின்படி தனது இருபத்தி ஒன்றாம் வயதில் சலேசிய அருட்சகோதரிகளின் குழுமத்தில் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டில் நிசா மான்ஃபரட்டோ என்னும் இடத்தில் தனது முதல் இறைவார்த்தை பாட்டினை ஏற்று துடிப்போடு துறவற வாழ்வினை துவங்குகிறார். மறைபரப்பு பணியாளராக அழைப்பு. அழைப்பிற்குள் ஒரு அழைப்பாக கால் விதின கால் ஒரு நிகழ்வு அருட்சகோதரி மரியாவின் வாழ்வில் நிகழ்ந்தது. முதல் உலகப்போர் காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரை சகோதரி மரியா வராட்சே என்ற இடத்தில் செவிலியர் பயிற்சி பெற்றார். ஒரு நாள் ஜூன் இருபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் பெரும் வெள்ளம் ஏற்பட்டு அனைவரும் உயிருக்கு போராடி கொண்டிருந்தனர். அப்பொழுது மரியா சகாய அன்னையிடம் ஒரு விண்ணப்பத்தை வைத்தார். வெள்ளத்திலிருந்து நானும் சகோதரிகளும் இராணுவத்தில் பணிபுரியும் தனது சகோதரரும் காப்பாற்றப்பட்டால் மறைபரப்பு பணிக்கு தன்னை அர்ப்பணிப்பதாக வாக்குறுதி அளித்தார். சிறிது நேரத்திற்குள் பெருவெள்ளம் வடிய அவரது விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பிறகு மறைபரப்பு பணிக்கு என தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சலேசிய சபை தலைவியாக விளங்கிய அருட்சகோதரி கேத்ரின் தஹியரோ அவர்களால் ஈக்வடோர் நாட்டிற்கு அனுப்பப்பட்டார். ஈக்வடார் நாட்டில் பணி வாழ்வு. தொழு நோயாளிகளுக்கு பணி செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டிருந்தாலும் ஈக்வடார் நாட்டிற்கே அனுப்பப்படுவீர்கள் என்று மரண தருவாயில் இருந்த சிறுமியால் தீர்க்க தரிசனமாக கூறப்பட்டார். அச்சிறுமி கூறியது போன்று அனைத்தும் நிறைவேறின. தனது முப்பத்தி ஒன்பதாம் வயதில் மறைபரப்பு பணியாளராக அமேசான் காடுகளை சார்ந்த ஈக்வடார் பழங்குடியின மக்களுக்காக பயணமானார். உறவின் பாலம். ஈக்வடார் நாடு அமேசான் காடுகளால் சூழப்பட்டது. அங்கு பல்வேறு பழங்குடி மக்கள், பூர்வீக குடிமக்கள், புலம்பெயர் மக்கள் வாழ்ந்தனர். இதில் சுவார் இன மக்களிடையே மருத்துவ பணி ஆற்றினார். இவர்கள் பழிவாங்கும் குணமும் பகையை தலைமுறை தோறும் எடுத்து செல்பவர்களாகவும் இருந்தனர். இவர்களுக்கும் புலம்பெயர்ந்த வெள்ளை இனத்தவர்களுக்கும் இடையே அவ்வப்போதும் மோதல்கள் ஏற்படுவதும் ஒருவரை ஒருவர் கொலை செய்து அவர்களது தலையினை கொய்து தங்களது வீடுகளில் தொங்கவிட்டனர். பழிவாங்குதல் ஆன்மீகமாகவும் வாழ்வியல் முறையாகவும் கற்பிக்கப்பட்டது. இத்தகைய கடின உள்ளங்களை இயேசுவின் இதயத்தில் பொங்கி வரும் அன்பு, மன்னிப்பு, சகோதரத்துவம், ஒற்றுமை போன்ற பண்புகளை சிறிது சிறிதாக அவர்களின் இதயங்களில் பொழிந்தார். பகையால் பிளவுபட்ட சுவார் இன மக்களிடையே உறவின் பாலமாக திகழ்ந்தார். மருத்துவ பணி. சிறந்த செவிலியராக விளங்கிய இவர் அடர்ந்த காடுகளில் வாழும் மக்கள் மருத்துவ வசதியின்றி அல்லல் படுவதை கண்ணுற்றார். காடுகளில் இருக்கும் மூலிகைகள் மற்றும் முடிந்தவரை அமேசான் காடுகளை சுற்றி இருக்கும் ஊர்களில் இருந்து மருந்துகளை விலைக்கு பெற்றார். பச்சிலைகளும் களிம்புகளும் குணமாக்கவில்லை, ஆண்டவரின் வார்த்தையை குணமாக்கிற்று என்பதற்கேற்ப அவரது அன்பு கரம் பட்ட அனைவரும் குணமடைந்தனர். இவர் இன்றளவும் ஈக்வடோரின் மருத்துவர் என அழைக்கப்படுகின்றார். தொற்று நோய்களான காலரா, தட்டம்மை, பெரியம்மை போன்றவைகளால் பாதிக்கப்பட்டு பலர் மடிந்த போதும் துணிவோடு அவர்களுக்கு பணி செய்தார். மறைக்கல்வி. ஈக்வடோர் மக்களின் எதிர்காலத்தை பற்றி அதிகம் அக்கறை கொண்டிருந்தார். குறிப்பாக குழந்தைகளின் உடல், உள்ளம், ஆன்மா ஆகியவற்றின் ஒருங்கிணைந்த வளர்ச்சிக்கு அதிகம் பங்களித்தார். மருத்துவமனையின் ஒரு சில பகுதிகளை பாடங்களை கற்கும் பாடசாலையாக மாற்றினார். இறை அன்பையும் நற்செய்தியினையும் போதிக்கும் மறைக்கல்வி கூடமாகவும் மாற்றினார். குடும்ப ஜெபமாலை. குடும்பங்களை சந்திக்கும் பணியை தனது கடமையாக கொண்டிருந்தார். குடும்பம் குலையாமல் இருக்க அன்னை மரியாளின் வழி நடத்துதல் முக்கியம் என்பதை உணர்ந்திருந்ததால் குடும்ப ஜெபமாலையை பக்தியுடன் ஜெபிக்க உதவினார். அன்னையின் அருளில் நாளும் வளரும் மக்களாக மாற்றினார். கல்வி பணி, பிரிவென்டிவ் சிஸ்டம்.
சலேசிய சபையினை தோற்றுவித்த தூய தொன்போஸ்கோ மற்றும் தூய மரிய மசுரலோ இவர்களின் பாத சுவடுகளில் வழி நடந்து அன்பு முறை என்னும் கல்வி முறையை பின்பற்றினார். சலேசிய உணர்வுடன் எப்போதும் மகிழ்ச்சியாக காணப்பட்டார். இறைப்பற்று நாட்டுப்பற்று மிக்க குடிமக்களாக இளம் தலைமுறையை உருவாக்கியதில் பெரும்பங்கு ஆற்றினார். பெண் கல்வி. சுவாரி இன மக்களில் பலதார மணமும் ஆணாதிக்கமும் புரையோடி இருந்தது. இந்நிலையில் கிறிஸ்துவ தம்பதியர் வாழ்க்கை முறையை ஊக்குவிப்பது பெரும் சவாலாக இருந்தது. இப்பெண்கள் தாய்வழி முறையினால் மதிக்கப்பட்டாலும் நேர்மறை மற்றும் எதிர்மறை எண்ணங்களை சரியாக கையாளாமல் குழப்பத்துடன் செயல்படுபவர்களாகவும் இருந்தனர். சலேசிய அருட்சகோதரர்கள் வழிநடத்திய உண்டு உறைவிட பள்ளியில் பயின்ற இளம் பெண்கள் தன்மதிப்பும் உரிமைகளையும் அறிந்தவர்களாகவும் கிறிஸ்தவ குடிமக்களுக்கான பொறுப்புணர்வுடனும் அறநெறி கோட்பாடுகளோடும் கிறிஸ்தவ குடும்பங்களை கட்டி எழுப்புவதற்கான வாழ்வின் அடுத்த நிலைக்கு மிளிர்ந்தனர். குறிப்பாக திருமணத்திற்கான தயாரிப்பு பயிற்சியினை மேற்கொண்டனர். இப்பயிற்சியில் பெண்கள் சமையல், துணி துவைத்தல், சலவை செய்தல், தோட்டங்களை அமைத்தல், தூய்மையை பேணுதல் போன்றவற்றை கற்றுக்கொண்டனர். வாழ்வின் இறுதி பயணம். புனித மரிய ட்ரொங்காத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் நாள் விமான விபத்தில் உயிரிழந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை நாற்பத்தி ஏழு ஆண்டுகள் ஈக்குவடார் மக்களுக்காகவே தனது வாழ்வினை அர்ப்பணித்தார். இக்காலகட்டங்களில் ஒரு முறை கூட தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களை சென்று பார்த்ததில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. புனிதர் பட்டம். புனித தொன்போஸ்கோ மற்றும் புனித மரிய மசரலோ அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட சகாய அன்னையின் புதல்வியாம் அருளாளர் மரிய ட்ரொங்காத்தி அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் பத்தொன்பதாம் நாள் திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்களால் ரோமையில் புனிதர் பட்டம் அளிக்கப்பட்டது. சலேசிய புனிதர்களில் மேலும் ஒருவர் இணைக்கப்பட்டிருப்பது நமக்கெல்லாம் பெருமை. வாழ்நாளில் பல புதுமைகளை செய்தவர் இன்று வரை தன்னை நாடி வருபவர்களுக்கு பல அருள் வளங்களை பெற்றுத் தருகின்றார். அனைவருக்கும் புனித மரிய ட்ரொங்காத்தி அவர்களின் திருவிழா வாழ்த்துக்கள். வாழ்க புனித மரிய ட்ரொங்காத்தி, வளர்க அவரது புகழ். நன்றி.